Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து கோணம் கோணத்தில் தான் ஒரு அழகான ஒரு நாலு ஐந்து வீட்டு மனைகள், ரெண்டு சென்ட், மூணு சென்ட், நாலு சென்ட் அப்படி ஒரு நாலு ஐந்து வீட்டு மனைகள் தற்சமயம் நம்மள்ட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்கள். யாருக்கா அவர்கள பயனுள்ள பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து கோணம். கோணத்தில் பாலா கார்டன் ஆப்போசிட்டில் தான் ஒரு நாலஞ்சு வீட்டு மனைகள் ரெண்டு சென்ட், மூணு சென்ட், மூன்றரை சென்டில் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கெல்லாம் ஒரு சென்ட் மனை வந்து குறைஞ்சது பத்து லட்சம் பன்னெண்டு லட்ச ரூபா விலை. இந்த மனை வந்து அவங்க ஏழரை லட்ச ரூபா கேட்காங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்காங்க ஒரு சென்ட். ஃப்ரண்டில் வந்து மெயின் ரோட்லேருந்து இருபத்தி நாலு அடி பாதை. அதில் நம்ம என்ன சப் ரோடு என்ன பெரிய இதில் பிளாட்டுக்குள்ளே பதினெட்டு அடி பாதையில் அழகான வீட்டு மனைகள் நாலஞ்சு வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. என்ன பார்க்கிங்கெல்லாம் கோணம் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ள, அதாவது கோணத்துலேருந்து அந்த சாணல் கரையில் உள்ள, என்ன பார்க்கிங்களா சிஎம்சி ஸ்கூலுக்கு பின்புறம் வரும் இந்த இடம் வந்து. என்ன பார்க்கிங்களா பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது. யாருக்கா இந்த இடம் பார்க்கணும் இல்லை இந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, இடம் பேசணுன்னா உங்களுக்கு அவங்க ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்லுவாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. பார்த்தீங்களா, இருபத்தி நாலு அடி பாதையில், இது இருபத்தி நாலு அடி பாதை, அதிலிருந்து ஒரு பதினெட்டு அடி பாதை. பாதையில் வீட்டு மனைகள் பல பிளாட்டுகளாக எல்லாம் ரெண்டு சென்ட்டு, ரெண்டரை சென்ட்டு, மூணு சென்ட்டு அப்படி பிரித்து வச்சுருக்காங்க. பார்க்கிங்களா அந்த மாதிரி தான். யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக குறைந்த விலை, அழகான வீட்டு மனை, பாலா கார்டனுக்கு ஆப்போசிட்டில் தான். தண்ணி வசதியெல்லாம் செழிப்பாக இருக்குது. நிறைய பேர் கோணத்தில் இடம் கேட்டுட்ருக்கீங்க. அந்த இது வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்குது, இடமும் அழகான இடம், சூப்பரான இடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் பார்க்கிங்களா பாலா கார்டன் ஆப்போசிட்டில் பக்கத்தில் வீடெலாம் வந்திருக்கு. Okay, thank you.